Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் எல்லா வகுப்புலையும் எல்லா இயரில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ்லாம் வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பில் இயல் ஏழில் உரைநடை உலகத்தில் பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவரை பற்றின ஒரு உரைநடை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் உள்ள இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உரைநடை உலகத்தில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நமக்கு தெரியும், முன்னாள் முதலமைச்சர் அதாவது எம்ஜிஆர் வந்து நமக்கு தெரியும். அவரை பற்றின ஒரு சின்ன உரைநடை உலகம் தான் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவர் என்னென்ன செஞ்சுருக்கிறாரு, அவரை பற்றின எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றின ஒன் மார்க் கொஷின்ஸ் தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். உரைநடை உலகம்னு பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், சம்டைம்ஸ் பெருசாக இருக்கும், நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன உரைநடை உலகம் தான். அவரை பற்றின ஒரு இம்பார்ட்டண்டான ஒன் மார்க் கொஷின்ஸ் மட்டும்தான் நம்ம நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் பெற்றோர் கேரளாவிலிருந்து குடிபெயர்ந்த நாடு. அதாவது எம்ஜிஆரோட எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிறது அவரோட முழு பேர். அவர் எம்ஜிஆர் அப்படிங்கிறவர் அவங்க பெற்றோர் வந்து ஃபஸ்ட்டு கேரளாவிலேருந்து இலங்கைக்கு வந்து குடிபெயர்ந்து போனாங்க. ஓகேங்களா? எம்ஜிஆர் பெற்றோர் கேரளாவிலிருந்து குடிபெயர்ந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா இலங்கை. அதுக்கு முன்னாடி இந்த லெசனில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சின்ன வயசில் அவங்க அண்ணனும் தம்பி இருக்கும்போது அவங்க அவருக்கு வந்து பசின்னு அவ்வளோ இது, அந்த பசி அந்த பசி அப்படிங்கிறதுக்கு அவருக்கு சாப்பாடு கூட சாப்பிட முடியாத ஒரு நிலமையில இருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து என்னென்னா அண்ணன்ட்ட கேட்பார், எனக்கு ரொம்ப பசிக்குது ரொம்ப பசிக்குது அப்படின்னு. ஆனால் அவங்க அண்ணன் என்ன சொல்லுவார், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ என்ன சொல்லுவாருன்னா, ஏன் நம்ம டெய்லி ஒரு இது அம்மா அம்மா வேலை பார்க்குறது வந்து நம்ம ஒரு டயத்துக்கு சாப்பாடுக்கு தான் கரெக்டாக இருக்குது, அதனால தான் நம்ம ஒரு டைம் சாப்பிட முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அந்த டயத்தில் பசியோட நிலைமையை அறிஞ்ச அவர், பசியோட அருமையை அறிஞ்ச அவர், நம்ம பெரியவனாக வந்ததுக்கப்புறம் இந்த இதை யாருமே அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு அவர் டிசைட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் அவர் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் நம்ம காமராஜர் செயல்படுத்தின சத்துணவு திட்டத்தை அவருக்கு வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தினார். ஏன் விரிவுபடுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறியோட சேர்த்த சாப்பாடு வந்து நான் அறிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணார். இதே மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறாரு நம்ம எம்ஜிஆர் அவர்கள் வந்து. இதை வச்சு தான் இந்த உரைநடை உலகத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் எம்ஜிஆர் ஆனதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணார், சினிமா துறையில் இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணார், என்னென்ன பட்டெல்லாம் வாங்கினார் அப்படிங்கிறத பற்றினது தான் இந்த ஃபுல் லெசனும் இருக்க போகுது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் பிறந்த ஊர் இலங்கையில் உள்ள கண்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அஞ்சாவது மகன். அதாவது கேரளாவிலேருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து போயிருக்கிறாங்க. அங்கே வச்சு தான் நம்ம எம்ஜிஆர் வந்து பிறந்திருக்கிறாரு. அதாவது அஞ்சாவது மகனாக பிறந்திருக்கிறாரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்திருக்கிறாரு. இவரோட பெற்றோர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோபாலன் சத்யபாமா. கோபாலன் சத்யபாமா அப்படிங்கிறவங்க தான் இந்த நம்ம எம்ஜிஆரோட பெற்றோர்கள். இவர் தமிழ்நாட்டில் குடிபெயர்ந்த ஊர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கும்போதுமே பார்த்தீங்கன்னா அவர் சின்ன வயசாக இருக்கும்போதுமே அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க, தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க இலங்கையிலேருந்து குடிபெயர்ந்த நாடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் வந்தாங்க. தமிழ்நாட்டில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் வந்து அவங்க குடிபெயர்ந்திருக்கிறாங்க. சென்னை பல்கலைக்கழகம் இவரை பாராட்டி டாக்டர் பட்டம் வழங்கியது. அதாவது நம்ம சென்னை பல்கலைக்கழகம் வந்து இவரை பாராட்டி டாக்டர் பட்டமே அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தமிழக அரசு அவர் நினைவை போற்றும் வகையில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை நிறுவித்துள்ளது. அதாவது அவர் நினைவை போற்ற வகைக்கூடியெல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை வந்து அவங்க நிறுவியிருக்கிறாங்க. இவருக்கு பாரத ரத்னா இந்திய மாமணி வழங்கப்பட்ட ஆண்டு, அதாவது இவருக்கு பாரத ரத்னா விருதுமே கொடுத்துருக்குறாங்க. மாமணி அப்படிங்கிற அழைக்கப்பட விருது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியிருக்கிறாங்க. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு தமிழக அரசு சென்னையிலும் மதுரையிலும் பேருந்து நிலையங்களுக்கு இவர் பெயர் சூட்டப்பட்டது. அதாவது இவரோட நூற்றாண்டு விழாவை ஒட்டி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நம்ம சென்னையில் இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கும் மதுரையில் உள்ள பஸ் ஸ்டாண்டுக்கும் எம்ஜிஆர் பேருந்து நிலையம் அப்படின்னு பேருமே சூட்டியிருக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. பொன்மனச்செம்மல் என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்படுவர் எம்ஜிஆர். அதாவது அவர் வந்து மக்களுக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு. சினிமா மூலம் மட்டும் இல்லாமல் நல்லது பண்ணுறது மூலமாகவும் மக்களோட மனசில் இடம் பிடிச்சிட்டாரு. அதனால் மக்கள் அவர் செல்லமாக அழைக்கக்கூடிய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொன்மனச்செம்மல் அப்படின்னு அழைப்பாங்க. இவர் ஐந்தாம் உலகம் தமிழ்நாட்டை தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தினார். தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தார். இது மட்டும் இல்லை, இதை மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறாரு எம்ஜிஆர். ஆனால் இதில் அவரை பற்றின கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் உள்ள இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் மட்டும்தான் நம்ம இதில் பார்த்துருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம பார்க்குற எல்லா கொஸ்டின்ஸுமே பிடிஎஃப் நான் டெலிகிராம் சேனலில் பிடிஎஃப் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராமில் சேனலை ஜாயின் பண்ணல அப்படின்னா என்னால் முடிந்தது அப்படின்னு டைப் பண்ணாலே வந்துடும். இல்லைனா நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.